இன்றைக்கு மார்கழி 2. வாங்க திருவெம்பாவை பதிகம் 2 பார்க்கலாம். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும் போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசீ இவையுஞ் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்குக் கூசும் மலர்ப் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசானர்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இந்த பாடலை நீங்களும் படிங்க. என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு மூன்றாவது பதிகம் வந்து நாம் வந்து பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கு வந்து இதோடு நம்ம முடிச்சுக்கலாம்.